Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்று அதிசக்தி வாய்ந்த பிரதோஷ வழிபாடு செய்யும் முறையை தான் இப்போது பார்க்க போகிறோம். இன்று அப்படி என்ன அதிசக்தி வாய்ந்த பிரதோஷம்? திங்கட்கிழமை சோமவார நாளில் மாத சிவராத்திரியும் பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்கிறது. சோமவாரம் சிவனுக்கு உகந்த நாள், சிவராத்திரி சிவபெருமானுக்கு உகந்தது, பிரதோஷமும் சிவபெருமானுக்கு உகந்தது. அது மட்டுமா, சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த முருக பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரமும் இன்று சேர்ந்து இருக்கிறது. ஆக இந்த நான்கு அதிசக்தி வாய்ந்த விசேஷங்களும் ஒன்று சேர்ந்து வந்திருக்கும் இந்த நாளில் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்ய தவறலாமா? இப்படி ஒரு நாள் மீண்டும் எப்போது வரும் என்று நமக்கு தெரியாது. எண்ணிய காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக ஈடேற இன்றைய தினம் எளிமையான முறையில் அந்த ஈசனை எப்படி வழிபாடு செய்வது என்று தான் பார்க்க போகிறோம். இன்று மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் வீட்டின் அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு செல்லுங்கள். சிவனுக்கு உகந்த வில்வ இலைகளை வாங்கி அதிலிருக்கும் முல்லை எல்லாம் நீக்கிவிட்டு உங்கள் கையாலேயே மாலையாக கட்டி சிவபெருமானுக்கு கொடுப்பது அதிசிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். அந்த மாலையில் இருக்கும் ஒரு சில இலைகளில் சிவ சிவ நாமத்தை உங்கள் கையால் எழுதி கொடுத்தால் இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும். வேண்டுதல் அதிவிரைவாக பலிக்கும். அடுத்தபடியாக இன்றைய தினம் சிவபெருமானுக்கு மிளகு, சீரகம், முந்திரி போட்டு வெண்பொங்கல் சமைத்து எடுத்துச் செல்லுங்கள். இன்றைய தினம் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கு இந்த மிளகு வெண்பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து கோவிலுக்கு வரும் 4 பக்தர்களுக்கு உங்கள் கையால் அன்னதானம் செய்தால் செய்த பாவங்கள் விலகி நன்மை நடக்கும். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய உங்கள் கையால் கரும்புச்சாறு இன்றைய தினம் வாங்கி கொடுப்பது சிறப்பு. சுத்தமான கரும்புச்சாறாக இருக்க வேண்டும். அதில் எலுமிச்சை பழசாறு, இஞ்சி எல்லாம் சேர்க்காமல், ஐஸ் கட்டி போடாமல் கடையிலிருந்து சொல்லி உங்கள் கையால் முடிந்த அளவு கரும்புச்சாறை வாங்கி சிவன் கோவிலுக்கு அபிஷேகம் செய்ய கொடுங்கள். அதிசக்தி வாய்ந்த இந்த பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு செல்ல முடியும் என்பவர்கள் செல்லலாம். வீட்டிலிருந்தே சிவபெருமானை வழிபாடு செய்ய முடியும் என்பவர்களும் வீட்டிலேயே ஒரு விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லி ஈசனை வழிபடலாம். வீட்டில் விளக்கு கூட ஏற்ற முடியாத சூழ்நிலை சில பெண்களுக்கு இருக்கும். இருந்தாலும் தவறு கிடையாது. பிரதோஷ நேரத்தில் அமைதியான ஒரு இடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். பூஜை அறையை தவிர்த்து விடுங்கள். மனதிற்குள் சிவபெருமானை நினைப்பதற்கு நேர காலம் தீட்டு நல்லது கெட்டது எதுவுமே கிடையாது. இந்த பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை மனதார நினைத்து உண்மையான பக்தியோடு மனதில் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல், அடுத்தவர்கள் மீது பொறாமை குணம் இல்லாமல், சுயநலம் இல்லாமல் ஈசனை மட்டுமே மனதில் நிறுத்தி உங்கள் நன்மைக்காக என்ன வேண்டினாலும் அது நிச்சயம் கிடைக்கும். இன்று இந்த அதிசக்தி வாய்ந்த பிரதோஷ நாளில் ஒரு முறையேனும் ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லுங்கள், நல்லதே நடக்கும். அடுத்ததாக செய்த பாவங்களில் இருந்து விடுபட வேண்டும், சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்றால் செய்ய வேண்டிய ஒரே வழிபாடு சிவ வழிபாடு. சிவனின் பாதங்களை இறுக பற்றி கொண்டால் பாவங்கள் நீங்கும், கர்ம வினை குறையும். அந்த சிவபெருமானுக்குரிய பிரதோஷ நாள் தான் இன்று.
இந்த நாளில் நாம் சொல்லக்கூடிய அதிசக்தி வாய்ந்த 5 சிவநாமங்களை பற்றி தான் இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து கொள்ளுங்கள். குளிக்கும் தண்ணீரில் கொஞ்சமாக விபூதி போட்டு சிவ சிவ நாமத்தை சொல்லி முதலில் குளித்து விடுங்கள். இந்த சிவ வழிபாட்டில் எந்த தடையும் இருக்கக்கூடாது, அதற்காகத்தான் இது. இந்த தீர்த்தம் கங்கா தீர்த்தமாக மாறட்டும், நான் செய்த பாவங்களுக்கு எல்லாம் விமோச்சனம் கிடைக்கட்டும் என்று சொல்லி கிழக்கு பார்த்து நின்று குளியலை முடித்துவிட்டு பூஜை அறையில் வந்து நெற்றி நிறைய திருநீறு பூசிக்கொண்டு சிவனை வணங்கி கொண்டு பிறகு இந்த சிவநாமங்களை உச்சரிக்க வேண்டும். பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம், அருணாச்சலம், மகாதேவ, மகாலிங்க, மத்தியார்ச்சுனாசி, இவ்வளவுதாங்க. இந்த திருநாமங்கள் சிவபெருமானுக்கு சொந்தமானது. பிரதோஷ நேரத்தில் பிரதோஷ நாளில் இந்த திருநாமங்களை 6 முறை உச்சரித்தால் 2000 முறை சிவநாமங்களை உச்சரித்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இன்று உங்களுக்கு சிவனின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஒரு முறை இந்த நாமங்களை சொல்லிவிடுங்கள். வாய்ப்புள்ளவர்கள் சிவன் கோவிலுக்கு செல்ல முடியும், பிரதோஷ நேரத்தில் ஈசனை வழிபாடு செய்ய முடியும் என்பவர்கள் சிவன் ஆலயங்களுக்கு சென்று 6 முறை இந்த நாமங்களை சொல்லலாம். இன்றைய தினம் சிவபெருமானை வழிபாடு செய்தால் மனம் சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் நீங்கும். ஜாதக கட்டத்தில் சந்திர பகவானால் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அந்த தோஷங்கள் விலகும். திருமண தடை விலகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிவன் வழிபாட்டை இன்று தவறவிட வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.